sellur raju சாதாரண கக்கூஸ் கான்ட்ராக்டாக வாழ்க்கையை ஆரம்பித்தவர், ரஜினி மன்ற ரசிகர். இப்போ அவருக்கு எப்படி பல கோடி வந்தது? பாதுகாக்க சொன்னவனே செக்யூரிட்டியை போட்டால் செக்யூரிட்டியாக இருப்பான். அங்கே யாரை கூட செக்யூரிட்டியாக போட்டிருப்பா? தன்னுடைய உறவினர், தன்னுடைய சாதிக்காரன். மதுரையை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் எந்த தொழில் அதிபர்களுக்கும் விசுவாசமான ஆளே இருக்க மாட்டான். அவன் திருடி வச்சிருக்கான், நம்ம திருடிட்டு போவோம். கேட்டால் பாயா, நீங்கள் வியாபாரி சங்கம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? இந்த ஆந்திரா பேஸ் ஆட்கள் இங்கே வந்து நார்த் மெட்ராஸில் ரவுடிஸ் பண்ணதுனால தான் வெள்ளையன் ஆரம்பித்தார்.
ரவுடிசம் பண்ணி.
இப்போ சசிகலாவுடைய பணம் பூராம எல்லா பினாமி பூரா வச்சுக்கிட்டான். ஏன் நீ திருடுனதானே? ஆ
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sellur raju அவருடைய வீட்டில் அவர் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு இடத்துல இருந்த பணம் வந்து திருடப்பட்டிருக்குன்ற செய்தி, இது எப்படி சார் நடந்தது?
இல்லைங்க, அது மதுரையை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் எந்த தொழில் அதிபர்களுக்கும் விசுவாசமான ஆளே இருக்க மாட்டான். எல்லாம் எப்படி ஆளுனா பொருளாதார ரீதியான தொடர்பு தான். பொருளாதார ரீதியான தொடர்பு தான். அவன் திருடி வச்சிருக்கான், நம்ம திருடிட்டு போவோம். கேட்டால் பாயா. ஏன்னா மற்ற மாவட்டங்களில் நீங்கள் விசுவாசமாக இருப்பான், பயந்துக்குவான். ஆனால் மதுரை தாண்டி நீ சவுத்தில் அது ஒரு வீரம் பொருந்திய மண், வீரா பொருந்திய மண்.
ஓகே, பொருந்தியம்மன்.
ஏன்னா வீரம் நீங்கள் அதுக்காக நான் மற்ற மாவட்டங்களில் வீரம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
வீரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாவட்டம் எங்கே? தமிழ்நாட்டினுடைய சவுத்து.
சவுத்.
முக்குலத்தோர் வீரமாக இருப்பாங்க, தேவேந்திர குல வேளாளர் வீரமாக இருப்பாங்க, நாடார்கள்.
ம்
நீங்கள் ஊருக்குள்ள சென்னையில் தகரா ஏன் உன்னை திருநெல்வேலி ஆளானுவான். ஆ சவுத் ஆட்கள் வழின்னு அந்த சென்னையை காப்பாற்றி இருக்க முடியாது, ஆந்திராவோட போயிருக்கும்.
ம் ம்
சவுத் ஆட்கள் வந்து சென்னையில் குடியேறிய பிறகு தான் நீங்கள் அந்த ஆந்திரா ஆட்கள் பல பேர் காணாமே போயிட்டான், ரவுடிஸ். எனக்கு தெரிஞ்சு ஜின்னான்னு ஒரு ஆள் இருந்தான், சின்னா. ஆ அப்படி போய் எனக்கு பேர்லாம் மறந்து பல பேர் இருந்தான். எங்கே ஆந்திரா பேஸ் இங்கே இங்கே கிரைம் பண்ணிட்டு அங்கே தப்பிச்சு போயிடுவான். நீங்கள் வியாபாரி சங்கம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? இந்த ஆந்திரா பேஸ் ஆட்கள் இங்கே வந்து நார்த் மெட்ராஸில் ரவுடிஸ் பண்ணதுனால தான் வெள்ளையன் ஆரம்பித்தார்.
ரவுடிசம் பண்ணி.
இந்த சவுத் ஆட்கள் வரலைன்னா இந்த சென்னையை காப்பாற்றி இருக்க முடியாது. அது மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி ஒரு வீரம் புரிந்த மண். அதனால் நீ திருடி வச்சிருக்க 100 கோடி, நான் 5 கோடி எடுத்துகிட்டு போகிறேன் போ. இப்போ சசிகலாவுடைய பணம் பூராம எல்லா பினாமி பூரா வச்சுக்கிட்டான்.
ம்
ஏன் நீ திருடுனதானே?
ஆமாம், போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது.
ஆ எப்படி எப்படி திருடனுக்கு தேள் கொட்டினா ராத்திரியில் கத்தினா ஊரே எந்திரிச்சுக்கும்.
ஆமாம்.
அதனால் சவுத்து எப்பவுமே வீரம் பொருந்திய மண் தான் அது. அப்போது அதில் sellur raju சாதாரண கக்கூஸ் கான்ட்ராக்டாக வாழ்க்கையை ஆரம்பித்தவர், ரஜினி மன்ற ரசிகர். இப்போ அவருக்கு எப்படி பல கோடி வந்தது? பாதுகாக்க சொன்னவனே வேலியை என்ன பண்ணுச்சு? பயிரை மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு.
மேய்ஞ்சிட்டு போச்சு. அவர் 200 கோடி ரூபாய் ஒரு பண்ணை வீட்டில் வச்சுருந்து ரகசியமாக வச்சுருந்துருப்பார். அங்கே ஒரு செக்யூரிட்டி வந்து அதை கண்டுபிடிச்சி எப்படியோ அதை போயிட்டு சொல்லி பாஜகவில் இருக்கிற ஒரு நபர் மூலமாகவோ ஒரு வேற ஒரு செல்வாக்கு பொருந்திய ஒரு நபர் மூலமாக அதை மொத்தமாகவே அபேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லப்படுது செய்தி. இது போலீஸ்கிட்டையும் நேரடியாக போக முடியாது, அன்அஃபிஷியலாக இதை இது பண்ண சொல்லி அவர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறதா செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த செக்யூரிட்டிக்கெல்லாம் எப்படி இது தெரிஞ்சிருக்கும் சார்? அந்த ஓப்பனாக எப்படி
அதாவது இல்லை, அது என்ன எப்படின்னா, இந்த முட்டாள்களுக்கு பல பல கோடி வந்துடும். என்ன பண்ணுவான்னா யாரையும் நம்ப மாட்டான், யாரையும் நம்ப மாட்டான்.
நம்ப மாட்டாங்க.
தன்னுடைய சமூக ஆட்கள், உறவினர்கள், இவர்களை கொண்டு செக்யூரிட்டியாக போட்டிருப்பான். சரியா? செக்யூரிட்டியை போட்டால் செக்யூரிட்டியாக இருப்பான். அங்கே யாரை கூட செக்யூரிட்டியாக போட்டிருப்பான்? தன்னுடைய உறவினர், தன்னுடைய சாதிக்காரன். இவரை கூட செக்யூரிட்டியாக போட்டால் அவன் பார்ப்பான், என்ன கார் வருது போகுது, பொட்டி ஏற்றுறாங்க பொட்டி இறக்குறாங்க, ஏதோ இருக்குது.
ம். ஓகே.
அப்போது சரி ராத்திரி 12 மணிக்கு பிரித்து பார்த்துருவோம்.
ம் ம். ஓகே. ஆராய்ஞ்சிருப்பாங்க.
செக்யூரிட்டி இதை செய்ய மாட்டான்.
ம்
அவனுக்கு 15,000 ரூபாய் சம்பளம், அவ்வளோதான், அவன் படுத்து தூங்கிட்டு இருப்பான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் நம்ம உறவினருக்கும் காசு கொடுக்க மாட்டான்.
ம்
தன்னுடைய சாதிக்காரன் தனக்கு விசுவாசமாக இருப்பான்னு முட்டாள்தனமாக நம்புவாங்க. நீங்கள் உறவினராக இருந்தாலும் தன்னுடைய சாதிக்காரனாக இருந்தாலும் இந்த பணம் எப்படி வந்ததுன்னு அவருக்கும் தெரியும். நம்ம ஏன்டா பட்னியாக பசியாக கிடக்கிறோம், அதில் கொஞ்சம் எடுத்துக்குவோம், கேட்டால் சொல்லிக்குவோம் போ.
ம்.
அந்த தைரியம் யாருக்கு வரும்னா உறவினர்களுக்கு தான் வரும்.
வரும். ம்
என் ஜாதி, உங்கள் ஜாதி, அவன் ஜாதி, அவன் நமக்கு இவன் கிடந்த கடை நமக்கு தெரியாதான், நம்மளாலே சொல்லுவான்.
ம்.
இப்போது இவ்வளோ பெரிய பணம் வந்துருச்சு, நம்ம பூரா கஷ்டப்படுறோம், நம்ம சாதி சனம்லாம் கஷ்டப்படுது, கொஞ்சம் எடுத்து இறச்சி கொடுப்போம்.
ஓகே
இப்படி நடந்தது தான். இப்படி பல பேருக்கு நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்பு இன்கம் டேக்ஸ் ரெய்டு எங்கேயோ காவிரி ஆற்றோரம் இருக்க பண்ணை வீட்டில் இருக்கிற அந்த பணக்காரன் என்ன பண்ணிட்டான், தூக்கி காவிரியில் போட்டான்.
ஓகே. ரைடு வரப்போகுதுன்னு.
ரைடு வரும்போது மூட்டை பிஞ்சு பிரிஞ்சு நோட்டு கட்டெல்லாம் மிதந்து வருது.
ம்.
துணி துவைப்பாங்கல்ல, பாக பணக்கட்டு பதறி போய் எல்லாம் எடுத்து காய வச்சு எடுத்துகிட்டு போயிட்டான், துணியை விட்டுட்டு போயிட்டான்.
ஆமாம், பதறி போயிருப்பாங்க. ம்.
இப்படிலாம் நடக்கும். காரணம், பணம் 500 கோடி, 1000 கோடி, 200 கோடின்னு அரசு பணத்தை கொள்ளையடித்து வாழுகிறவருடைய நிலைமை இப்படித்தான் போகும்.
ஓகே. இது இப்போது அன்அஃபிஷியலாக காவல்துறைக்கிட்ட எதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறதா செய்தி. கண்டிப்பாக கேட்டிருக்காரு. அது ஏதாச்சும் ரிக்கவர் பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
போனது போனது தான்.
போனது போனது தான். நீங்கள் இப்போ அவர் ரெக்கவர் பண்ணவர் போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் வந்திருப்பார்.
ஆமாம்.
இவர் 5 கோடி தரேன்னா நான் 10 கோடி தர்றேன், அப்படியே விட்ருக்கேன்.
ம்.
உங்களுக்கு 10 கோடி தானே. இப்போ ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்கு.
கொண்டாட்டம்.
அவர் 5 கோடினா அவர் 10 கோடி கொடுப்பார். அவர் நான் பெரிய ஆள், நேராக பெரிய ஆள் போய் செட்டில் ஆகிருப்பார்.
ம்.
இந்தா உனக்கு 5 கோடி, உனக்கு 5 கோடி, உனக்கு 5 கோடி, அப்போ பார்த்து செட்டில் பண்ணு.
ம். ம். ஓகே.
அப்போது நீங்கள் பணத்தை திருடுகிறவர்களுக்கும் அறிவு இருக்குது.
ம்.
பணத்தை வச்சிருக்கவனுக்கு இருக்கிற அறிவை விட அறிவு இருக்குது.
திருடுறவனுக்கு அதிகாரி.
இதுதான் இப்போ செல்லூர் ராஜுக்கு திருடனுக்கு தேள் குட்டியதை போல் வெளியில் சொல்ல முடியாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.